கவர்மெண்ட்டுக்கு அதிகாரிகளுக்கும் அமைச்சர்களுக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி எட்நூறு கோடி ரூபா லஞ்சம் கொடுத்து தான் சட்டத்தை மீறுவது, அரசாங்கங்களை கையில் வளைச்சி போட்டுக்கிட்டு லஞ்ச லாவண்யங்கள் மூலமாக தன்னுடைய கம்பெனிக்கு லாபம் தேடுவது, இதுதான் அவருடைய பேக்ரவுண்டு. எல்ஐசி வந்து ஒரு நல்ல ஆராய்ச்சி பண்ணி தான் பண்ணுவான். இப்போ adani group இல் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான நியாயமே இல்லை. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி மாதம் ஹிண்டன்பர்க் அறிக்கை வந்தது. அதானிக்கு மிகப்பெரிய நெருக்கடியை கொடுத்தது. உலகம் முழுக்க எல்லா பத்திரிகைகளையும் டிவிலையும் அவர் தான் தலைப்பு செய்தி. அவர் ஓரளவுக்கு அதில் சமாளிச்சிட்டார். அந்த ஷேர் எல்லாம் இறங்குச்சு இறங்குச்சு இறங்குச்சு. என்ன இருந்தாலும் முழுக்க முழுக்க அந்த அதானியினோட கம்பெனியினுடைய ஷேர் எல்லாமே ஆர்டிஃபிஷியல்னு சொல்ல முடியாது. அதுக்குன்னு ஒரு இன்ட்ரின்சிக் வேல்யூ, உண்மையான மதிப்புன்னு ஒன்று இருக்குது இல்லைங்களா? இப்போ ஆறாயிரம் ரூபாய்க்கு இருந்த ஷேர் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா வந்தது அப்படின்னா அது வாங்குறவங்க இருப்பாங்க.
ம்.
இந்த மியூச்சுவல் ஃபண்டு ஆராய்ச்சி பண்ணுறான்ல, ஆயிரத்தி ஐநூறுரூவா இது ஒர்த்து தான் அந்த மாதிரி வாங்கும்போது அது திரும்பவும் அந்த ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி ஐநூறு, மூவாயிரம், அவரோட ஒட்டுமொத்த மதிப்பு பதினேழு லட்சம் கோடியிலிருந்து பதினொன்று பத்து வரைக்கும் வந்தது அதனுடைய கம்பெனியினோட மதிப்பு.
ஓகே. ம்.
ஓரளவுக்கு ஸ்டெபிளைஸ் ஆகிட்டார். ஆனால் இருந்தாலும் உள்ளுக்குள்ளே இவர் என்னமோ பண்ணிட்டு இருக்கார். அவருடைய பேக்ரவுண்ட் அந்த மாதிரி. ஏன்னா ஜீரோலேருந்து வந்தவர். சட்டத்தை மீறுவது, அரசாங்கங்களை கையில் வளைச்சி போட்டுக்கிட்டு லஞ்ச லாவண்யங்கள் மூலமாக தன்னுடைய கம்பெனிக்கு லாபம் தேடுவது, இதுதான் அவருடைய பேக்ரவுண்டு.
ம். ம்.
எக்ஸ்பர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இவர் என்னமோ உள்ளுக்குள்ளே பண்ணிகிட்டே இருக்கார் அப்படின்னு தான் இருந்தது.
ஓகே.
இப்போ ஒரு திடீர்னு ரெண்டு நாளைக்கு முதல்ல அதானியினுடைய பங்கு மார்க்கெட் வந்து அமெரிக்காவில் அதானி மேலே கைது வாரண்ட்டு நடந்திருக்கு, இவர் அங்கே இருக்கக்கூடிய இன்வெஸ்டர்களே மோசடி பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி நியூயார்க் நீதிமன்றத்தில் இவர் மேலே கைது வாரண்ட்டே பிறப்பிக்கிறான்.
ஆ. ம்.
அது என்ன இதனுடைய பேக் ஸ்டோரின்னு சொன்னாக்க, இந்த அதானி சோலார் எனர்ஜி இருக்குது பாருங்கள், சூரிய ஒளியிலிருந்து மின்சாரம் தயாரிக்கிறது.
ம்.
இது ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இவர் ஆந்திரா கவர்மெண்ட்டுக்கு கவர்மெண்ட்டுக்கு அதிகாரிகளுக்கும் அமைச்சர்களுக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி எட்நூறு கோடி ரூபா லஞ்சம் கொடுத்து தான் உண்மையாலும் மார்க்கெட்டில் ஒரு யூனிட் என்ன விலையோ அதை விட அதிகமாக வாங்க வச்சார் அப்படிங்கிறது தான் அவருடைய அவர் மேலே இப்போ வந்திருக்கக்கூடிய குற்றச்சாட்டு.
ம். ஓகே.
இதில் பதிமூணு மெகாவாட்டில் அஞ்சு மெகாவாட் அமெரிக்கன் கம்பெனி ஒன்று தயாரிக்கிறான், அவங்க சப்ளை பண்ணுறாங்க.
ம்.
எட்டு வந்து இவருது. அப்போ இது ஜாயிண்ட் வெஞ்சர் ஆயிடுச்சா? அது இல்லாமல் அமெரிக்காவில் இவர் வந்து பாண்டு மார்க்கெட், கடன் பத்திரங்கள் மூலமாக மூலதனம் திரட்டியிருக்காரு.
பாண்டு. ஓகே.
மூலதனம் திரட்டும் போது ஒரு அண்டர்டேக்கிங் கொடுக்கணும். நான் என்னுடைய நாட்டில் எந்த விதமான ஊழலும் ஊழலும் செய்ய மாட்டேன், ஊழல் செய்வதற்கும் துணை போக மாட்டேன், யாருக்கும் லஞ்சமும் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு டிக்ளேர் பண்ணணும்.
ம்.
இவர் டிக்ளேர் பண்ணி தான் பாண்ட் மார்க்கெட்லேருந்து கடன் வாங்கி இங்கே மூலதனம் திரட்டியிருக்காரு. இப்போ இங்கே வெளியில் வந்துருச்சு. அது எப்படி வந்ததுங்கிறது இன்னும் அது கிளியராக வரல. ஆனால் இவர் அந்த சூரிய ஒளியில் தயாரிக்கப்பட்ட மின்சாரத்துக்கு மார்க்கெட் ரேட்டை விட அரசாங்கங்களுக்கு லஞ்சம் கொடுத்து அவங்க இவங்ககிட்ட வாங்கிறதுக்கான ஏற்பாட்டை செஞ்சார் அப்படிங்கிறது வெளியில் இன்றைக்கி வந்தது.
ம்.
வெளியில் வந்தோன்னா அமெரிக்க அரசாங்கம் இவர் மேலே நடவடிக்கை எடுக்க போகுது. இது உண்மையாலுமே சீரியஸான விஷயம். இப்போ ஹிண்டன்பர்ங்கிறது ஒரு தனி நபர் தான், ஒரு பத்து பதினஞ்சு பேர் அமெரிக்கா நியூயார்க்கில் ஒரு ரூம் போட்டு உட்காந்து ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்கிறவன் தான். ஆனால் இவர் மேல அமெரிக்க முதலீட்டாளர்களை நீங்கள் ஏமாற்றி விட்டீர்கள்னு குற்றம் சொல்கிறது யாருன்னா எஸ்இசி. இங்கே செபி இருக்கு இல்லைங்களா, Security Exchange Board of India.
ஆமா.
இந்த ஸ்டாக் மார்க்கெட்டுக்கெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறது அவங்க தான். அமெரிக்காவில் செக்யூரிட்டி எக்ஸ்சேஞ்ச் கவுன்சில், இந்த செபி தான், இந்திய அமெரிக்க செபின்னு சொல்லலாம் அதைய.
ஓகே. ம்.
அவங்க வந்து இவர் மேலே நடவடிக்கை எடுக்க போகிறேன் அப்படின்னு நோட்டீஸ் கொடுத்துருக்குறாங்க. அது ரொம்ப சீரியஸ் தான். அமெரிக்காவில் நியூயார்க் நீதிமன்றத்தில் கைது வாரண்ட் பிறப்பித்திருக்காருன்னு சொன்னாக்க, இந்தியாவில் மாதிரி ஒரு வழக்கு போட்டு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் நீடிக்கிறதெல்லாம் அமெரிக்காவில் நடக்காது. ஒரு வழக்கு போட்டிங்கன்னா ஆறு மாதம் ஒரு வருஷத்துக்குள்ளே தீர்ப்பு வந்துடும். அது அமெரிக்கன் கோர்ட்டெல்லாம் எப்படி இயங்குதுன்னு தெரியும். இந்தியன் இந்தியன் ஜுடிஷியரிக்கும் அமெரிக்கன் ஜுடிஷியரிக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்குது.
ஓகே. ஓகே.
அதனால அது அமெரி இப்போதைக்கு அதானி வந்து உண்மையாலுமே ஒரு சீரியஸான சிக்கலில் மாட்டிட்டாரு அப்படிங்கிறதான் விஷயம் தெரிஞ்சவர்கள் சொல்லக்கூடியது. இந்த நியூஸ் வந்த உடனேயே அதானி குரூப்ஸ் எல்லாம் அந்த அதானி என்டர்பிரைஸுங்கிறது தான் அந்த ஃப்ளாக்ஷிப் கம்பெனின்னு சொல்லுவாங்க, நம்பர் ஒன் ஆகுதில்.
ஓகே. ம்.
அது இருபத்தி மூணு வருஷம் இருபத்தி மூணு பர்சன்ட் இறங்கிடுச்சு. இன்னைக்கு காலையில் போகும்போது திரும்ப மூணு பர்சன்ட் இறங்கியிருந்தது. இது பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் அதானி குரூப்பினுடைய பங்கு சந்தை மதிப்பு என்பது ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரம் கோடி வந்து குறைஞ்சிருச்சு. அது இது இந்த நோஷனல் வேல்யூ தான், உண்மையான லாஸ் கிடையாது.
ஓகே.
பங்கு விலை இறங்கும்போது பங்கு அந்த கம்பெனியினுடைய மதிப்பும் இறங்கும் இல்லைங்களா?
ம்.
அது மாதிரி அது உண்மையாலுமே அதானி சிக்கலில் தான் இருக்கிறார்.
ஓகே.
இனிமேல் அவர் எங்கேயும் பேங்க்ல எல்லாம் கடன் வாங்க முடியாது.
ஓகே.
இந்தியாவில் பேங்க்கில் கடன் கொடுக்கறத நிறுத்தி ரெண்டு வருஷம் ஆச்சு. ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னே நிறுத்திட்டாங்க. இவர் வாங்கினதெல்லாம் வெளிநாட்டில் தான்.
ம்.
சிங்கப்பூரில் வாங்கியிருக்காரு, ஜப்பானில் வாங்கியிருக்காரு, சுவிஸில் வாங்கியிருக்கிறாரு. இனி இவ்வளோ விஷயங்கள் உலகம் முழுவதும் எல்லா பத்திரிகையிலையும் ஹெட்லைன்ஸ் வந்ததுக்கப்புறம் எந்த வங்கியும் கடன் கொடுக்க மாட்டான்.
ஓகே.
கடன் பத்திரங்கள் மூலமாகவும் மூலதனம் திரட்டுறது நடக்காது. ஏன்னா அதில் ஒரு ஊழல் பண்ணியிருக்காருங்கிறது அமெரிக்க நீதிமன்றத்திலேயே கைது வாரண்ட் பிடிக்கிற பிடிக்கிற அளவுக்கு போயிடுச்சு. இப்போ இனிமேல் பண்ண முடியாது. இப்போ இதில் எல்ஐசி இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. எல்ஐசி இன் இன்வெஸ்ட் பண்ண சொல்லி ஒரு ப்ரெஷர் மூலமாக தான் அவங்க பண்ணியிருக்காங்க. எல்ஐசி வந்து ஒரு நல்ல ஆராய்ச்சி பண்ணி தான் பண்ணுவான். இப்போ adani group இல் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான நியாயமே இல்லை. ப்ரெஷர் வந்ததுனால அவங்க பண்ணியிருக்காங்க. எப்பெல்லாம் adani பங்குகள் இறங்குதோ அப்போல்லாம் எல்ஐசி போய் வாங்குவான், முட்டு கொடுப்பான். இனிமேல் அவங்க வந்து விற்க தான் பார்ப்பாங்களே, இனி வந்து இறங்கும்போது கே அது இறங்காமல் பார்த்துக்கிறது அவங்க வேலை கிடையாது. அதே மாதிரி அமெரிக்காவில் சில முதலீட்டு நிறுவனங்கள் எப்பெல்லாம் adani பங்கு இறங்குதோ அப்பெல்லாம் வந்து வாங்குவாங்க, இறங்க அந்த சேதாரத்தை கட்டுப்படுத்துவாங்க. இப்போ அவங்க நேற்று அந்த மாதிரி ஒரு முக்கியமான கம்பெனி என்ன சொல்லிட்டான்னா, இனிமேல் நாங்கள் adani பங்குகளை வாங்க மாட்டோம், adani பங்குகளினுடைய முதலீட்டை வந்து நாங்கள் மறுபரிசீலனை செய்ய போகிறோன்னா, இப்போ அவனும் வந்து இங்கே முட்டு கொடுக்க வரமாட்டான். பேங்க் லோன் கிடைக்காது, கடன் பத்திரங்கள் மூலமாக திரட்ட முடியாது, ஷேர் இறங்கும்போது இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கும் ஆள் இல்லை. இப்போது உங்களுக்கு ரெண்டு வருஷமாக adani அரசாங்கம், adani அரசாங்கம், adani பிரதமர், ஜாயின்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி வேணும், rahul gandhi வந்து adani அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்லாம் நேற்றுலேருந்து ஆரம்பிச்சிட்டார் இல்லைங்களா. இப்போ ஆளும் கட்சியும் அவங்களும் ஒரு கணக்கு போடுவாங்கல்ல, இவரை நம்ம ஆதரிக்கிறோம், அவரால் நமக்கும் பெனிஃபிட்டு, ஆனால் சேதாரம் வந்து அதிகமாகுது, நம்ம ஆட்சியே போயிருமோ, இப்போ மெஜாரிட்டி இல்லாத அரசாங்கம் தானே இருக்குது, அந்த மாதிரி ஒரு சூழல் வரும்போது அவங்களும் கைவிட்டுருவாங்க. அப்போ நாலு புறமும் வந்து இவருக்கு நெருக்கடி தான் வருது அப்படிங்கிறது தான். இவர் எப்படி மீள்வாருங்கிறது எனக்கு தெரியல, அது சிக்கல் தான்.